عليكم ورحمة الله وبركاته. ஹராமான உணவை சாப்பிடுவதின் தீங்குகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அனுமதிக்கப்பட்டவை மிக தெளிவானவை, மேலும் அனுமதிக்கப்படாதவையும் தெளிவானவையாயிருக்கின்றன. இவ்விரண்டுக்கும் இடையிலே சந்தேகத்திற்கு இடமானவை இருக்கின்றன. அவற்றை மக்களில் பெரும்பாலானோர் அறிய மாட்டார்கள். எனவே சந்தேகத்திற்கு இடமானவற்றை தவிர்த்து கொள்கிறவர் தம்முடைய மார்க்கத்திற்கும் தம் மானம் மரியாதைக்கும் களங்கம் ஏற்படுத்துவதிலே இருந்து விலகிவிடுகிறார். சந்தேகத்திற்கிடமானவைகளில் விழுகிறவர் வேலியோரங்களில் கால்நடைகளை மேய்ப்பவரை போன்றவர் ஆவார். அவர் வேலிக்குள்ளேயே கால்நடைகளை மேயவிட நேரும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். ஒவ்வொரு மன்னருக்கும் ஓர் எல்லை இருக்கிறது. எச்சரிக்கை. நிச்சயமாக அல்லாஹ் பூமியில் அவனுடைய எல்லைகள் அவனால் தடை செய்யப்பட்டவையாகும். எச்சரிக்கை என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஐந்து இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹராமான உணவுகள், ஹலாலான உணவுகள் இவைகளெல்லாம் தெளிவாக இருக்கிறது. இந்த இரண்டுக்கும் இடைப்பட்டவைகள் இருக்கின்றனவே, அது விஷயத்திலே பெரும்பாலும் சிலர்கள் கவனக்குறைவாக இருந்து விடுவதுண்டு. அது குறித்து உண்டான ஒரு தெளிவை அடைய வேண்டும் என்று நினைப்பதில்லை. ஹராமான உணவுகளை உண்பதால் ஏற்படக்கூடிய தீங்குகள் என்னவென்பதை குறித்து தெளிவுபடுத்துகின்ற போது, ஹராமான உணவுகளை குடிபானங்களை குடிக்கின்ற போது ஆன்மீக ரீதியாகவும் உடலியல் ரீதியாகவும் அவை தீங்கு விளைவிக்கும். ஹராமான உணவு என்பது இஸ்லாமிய மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட உணவுப் பொருட்களையும் சட்டவிரோதமாக ஈட்டப்பட்ட பணத்தில் வாங்கப்பட்ட உணவுகளையும் குறிக்கும். அல்லாஹ்விடமிருந்து தூரமாகுதல் என்று இதற்கு ஒரு பொருள் கொள்ளப்படுகிறது. ஹராமானவைகளை சாப்பிடுவதால், குடிப்பதால், அவைகளை பயன்படுத்துவதால் அந்த செயல்பாடுகள் நம்மை அல்லாஹ்விடத்தில் இருந்து தூரமாக்கி வைத்துவிடும். ஹராமான உணவுகளை உண்பது அல்லாஹ்விடமிருந்து ஒருவரை தூரமாக்குகிறது. காரணம், இது அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறுவதாகும். பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விடுகிறது.
ஒருவர் ஹராமான உணவையோ குடிபானத்தையோ குடித்துவிட்டு அவர் அல்லாஹ்விடத்தில் ஏதாவது தேவை குறித்து முறையிட்டால் அந்த முறையீட்டுக்கு எந்த விதமான அங்கீகாரமும் வழங்கப்படுவதில்லை. காரணம், அவர் ஹராமான உணவையோ குடிபானத்தையோ பயன்படுத்தியதனுடைய விளைவாகத்தான் இத்தகைய நிலை அவருக்கு என்று இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது. ஹராமான உணவுகளை உண்பவருடைய பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்பது நிதர்சனமான உண்மை. அது பாவத்திற்கு வழிவகுக்கும். ஹராமான உணவுகளை உண்பதனால் பாவச் செயல்கள் துணிச்சலாக செய்வதற்குண்டான ஒரு மனோபாவத்தை ஏற்படுத்திவிடும். அது மாத்திரமல்லாமல் உடல் ரீதியான உண்டான பல்வேறு விதமான குறைபாடுகளை ஏற்படுத்தி விடுகின்றது. உடல் பலகீனம் அடைகின்றது. பல்வேறு விதமான நோய்கள் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி விடுகின்றது. பன்றி இறைச்சி மற்றும் மதுபானம் போன்றவை உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. ஹராமான உணவுகள் உடலில் பல்வேறு விதமான நோய்களுக்கு வழிவகுக்கும். அதன் மூலமாக மன அழுத்தம் ஏற்படும், கவலை ஏற்படும். ஹராமான செயல்களை செய்வதிலே ஏற்படுகின்ற குற்ற உணர்வு மன அழுத்தத்தையும் கவலையையும் ஏற்படுத்தி விடுகின்றது. சமூகத்திலே ஒரு வெறுப்பை உண்டாக்கி விடுகின்றது. ஹராமான செயல்களில் செய்கின்றவர்கள் அந்த செயல்களை செய்ததனுடைய விளைவாக சமூகத்திலே ஒருவருக்கொருவர் வெறுப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சூழலை சந்திக்கக்கூடிய நிலைப்பாட்டையும் உருவாக்கி விடுகின்றது. எனவேதான் இஸ்லாமிய மார்க்கம் இந்த ஹராமான உணவு, ஹராமான குடிபானம், ஹராமான சம்பாத்தியம் இவைகளில் இருந்து ஒவ்வொரு இஸ்லாமியரும் முற்றிலுமாக தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று வழிகாட்டி தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.